மழை நீரில் உயிருக்கு போராடிய சிறுவனை காப்பாற்றிய ரியல் ஹீரோவை பாராட்டி பெருமைப்படுத்திய தமிழக வெற்றி கழகத்தினர். சென்னை அரும்பாக்கத்தில் மின்சாரம் பாய்ந்து துடிதுடித்து உயிருக்கு போராடி கொண்டிருந்த சிறுவனை தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் காப்பாற்றியிருந்தார் கண்ணன் என்ற வாலிபர். அரும்பாக்கத்தில் பெய்த மழையால் சிறுவன் ஒருவன் ரோட்டில் தேங்கி நின்ற மழைநீரில் நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்போது மழைநீரில் அறுந்து கிடந்த மின்கம்பியால் அந்த மாணவன் மீது திடீரென மின்சாரம் பாய்ந்ததால் அவன் கீழே விழுந்து துடிதுடித்துக் கொண்டிருந்தான். அப்போது அந்த வழியாக பைக்கில் வந்த கண்ணன் என்ற இளைஞர் அதை பார்த்த உடனே பைக்கில் இருந்து இறங்கி அந்த சிறுவரை காப்பாற்ற முயற்சி செய்தார். காப்பாற்ற முயன்ற போது அவர் மேலும் மின்சாரம் தாக்கியது. இருப்பினும் தன் உயிரை கூட பொருட்படுத்தாமல் அந்த இளைஞர் சிறுவனின் கையை பிடித்து இழுத்து தூக்கி கொண்டு சென்றுள்ளார். பின்னர் ஒரு இடத்தில் படுக்க வைத்து முதலுதவியும் அளித்து காப்பாற்றியுள்ளார். அதன் பின்னர் மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்துள்ளார். இளைஞரின் இச்செயலை பலரும் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். இந்நிலையில் சிறுவனின் உயிரை காப்பாற்றிய ரியல் ஹீரோ கண்ணனை பாராட்டும் விதமாக தமிழக வெற்றி கழகம் சார்பில் திரு வெங்கட்ராமன் அவர்கள் கண்ணனின் துணிச்சலை பாராட்டி அவருக்கு பொன்னாடை அணிவித்து கை கடிகாரமும் வழங்கியுள்ளார்.